அன்பே அன்பே எல்லாம் அன்பே, உனக்காக வந்தேன் இங்கே, இதாலே போதும்.
என்ன செல்லம், பிடிச்சிருக்கா?
மாமா, உங்களுக்கு பர்த்டே ஞாபகம் வந்ததே எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்குது தெரியுமா? நீங்கள் கிஃப்டே கொடுக்கலனாலும் நான் ரொம்ப ஹாப்பியாக இருந்திருப்பேன். ஏன்னா நீங்கள் எனக்கு விஷ் பண்ணீங்கல்ல, அதே எனக்கு ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்குது.
அப்படியா செல்லம்?
ம் அதே மாதிரி நீங்கள் வாங்கி கொடுத்த கிஃப்ட்டும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ம், என் பொண்டாட்டிக்கு ஒரு கிஃப்டோட விட்டா போதுமா? இன்னொரு கிஃப்டும் இருக்கே.
இன்னொன்னா என்ன?
இன்னொன்னு நீ எக்ஸ்பெக்ட் பண்ற அளவு பெருசா இருக்காது. எப்பவும் நான் யூஸ்வலா வாங்கி கொடுக்குற கிஃப்ட் தான்.
மாமா, நீங்கள் பெருசாக எதாவது வாங்கி கொடுக்கணும்னு ஆசைப்படுவேனா என்ன? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ம் சாரியா?
எப்படி செல்லம் கண்டுபிடிச்சிட்ட?
ம் எப்பவும் நீங்கள் எனக்கு சாரி தானே நிறைய வாங்கி கொடுத்துருக்கீங்க. அப்போது எப்பயும் வாங்கி கொடுக்கறதுனா சாரி தானே? சரி கொடுங்க கொடுங்க. எங்க?
ம், கொடுக்குறேன். ஆனா ஒரு கண்டிஷன்.
கண்டிஷனா? என்ன?
ஓகே, நான் இப்போ அந்த சாரி உன்கிட்ட கொடுப்பேன். ம், ஆனா நீ அந்த சாரி எனக்கு இப்பவே கட்டி காட்டணும். அதுக்கு ஓகேனா நான் கொடுக்குறேன்.
என்னங்க இப்போ போய் கட்டி கட்ட சொல்கிறீங்க? டைம் என்னன்னு பார்த்தீங்களா? மணி பத்து மணி ஆகுது. தூங்குற டைமில் யாராச்சும் இப்படி புது சாரி கட்டிட்டு இருப்பாங்களா? இப்போ கட்டணும், அப்புறம் திருப்பியும் மாற்றணும், கஷ்டமாக இருக்குங்க. நான் வேணா நாளைக்கு உங்களுக்கு கட்டி காட்டுறேனே.
ம், நீ இப்ப கட்டி காட்டியே ஆகணும்.
என்ன மாமா இப்படி அடம் பிடிக்கிறீங்க? இப்போ கட்டிக்கிட்டு எங்கேயா வெளியவா போக போகிறோம்? சும்மா இருங்க.
அப்போ வெளியே போற மாதிரி இருந்தா கட்டி காட்டுவ. ம்
ஏய், நான் ஒன்றும் அப்படிலாம் சொல்லலை.
ம் நீ என்ன சொன்னாலும் என்னாலலாம் விட முடியாதுடி பொண்டாட்டி. இன்னைக்கு காலையில இருந்து பாவம் என் செல்லக்குட்டியை நிறைய அழ வச்சுட்டேன்ல, அதனாலதான் மாமா கூட கொஞ்ச நேரமாச்சும் நீ டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைக்கிற. நீ புது சாரி கட்டிட்டு வா, ரெண்டு பேரும் மாடியில போய் ரொம்ப நேரம் பேசியிருந்துட்டு அப்புறமா வந்து தூங்கலாம், சரியா?
என்ன மாமா நீங்கள்?
இந்தா செல்லம், பிடிச்சிருக்கா?
ம் சூப்பராக இருக்கு மாமா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
சரி ஓகே, அப்ப போய் செல்லம் சீக்கிரமா கட்டிட்டு வந்துருவாளாம். ம், சரி விடு, உனக்கு கஷ்டமா இருக்குன்னா ஒன்னும் பிரச்சனை இல்லடி செல்லம், நான் வேணா கட்டி விட்டுமா?
மாமா
நான் வரேன்.
ஆ அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நீங்கள் இங்கே உட்காந்துருங்க, நான் போய் கட்டிட்டு வரேன். நகருங்க.
ம், அது இன்னைக்கு போனா போட்டுன்னு பொழைச்சு போட்டுன்னு விடுறேன்டி, பாத்துக்கிறேன் இரு. இன்னும் என்ன பண்றா? நான் வேற டைம் ஆச்சே. சோ, நான் ஒரு பிளான் பண்ணா அந்த பிளான் மட்டும் நடக்கவே மாட்டேங்குது. சீக்கிரமா வரணும், இன்னும் பத்தே நிமிஷம் தான் இருக்கு. இன்னும் என்ன பண்ணிட்டு இருக்கா? அனு சீக்கிரம் வாடி.
தோ அவ்வளோதான், ரெடி ஆயிட்டேன், வரேன் வரேன். என்ன மாமா நல்லா இருக்கா?
அனு பார்க்க அப்படியே தேவதை மாதிரி இருக்கு செல்லம், இவ்வளவு அழகா இருக்கு தெரியுமா?
போதும் போதும்.
ஆமா, என்னடி பூ வைக்கலாம்?
ஏங்க தூங்குறோம்ல, அதனால தான்.
சரி சரி இரு இரு, மாமா உனக்கு பூவும் வாங்கிட்டு வந்தடி செல்லம், நானே வச்சு விடுறேன்.
பாரு.
ம் இப்போதான் என் செல்லம் அவ்வளோ அழகா இருக்கா. பூ வச்சாதாண்டி செல்லம் உனக்கு ஃபுல்ஃபில் ஆன மாதிரியே இருக்கு என் செல்லம்.
போதும் மாமா, என்ன இது?
ம் மாமாக்கு என்னென்னவோ இப்ப தோணுது, என்ன பண்றது, இப்ப முடியாதே.
என்ன சொல்றீங்க?
ம் இல்ல நான் தான் உன்னை கொஞ்ச நேரம் மாடியில போய் உட்காந்து பேசிட்டு இருக்கலாம்னு சொன்னேன்ல, அங்க வேற போகணும். இல்லைன்னா என் பொண்டாட்டி அப்படியே இப்படியே கொஞ்சிக்கிட்டே இருப்பேன்.
உங்களை ரொம்ப தாங்க.
எப்படியோ நான் நினச்ச மாதிரி ரெண்டு பேருக்குள்ளேயும் சண்டையை மூட்டி விட்டாச்சு. அவன் ஆஃபீஸ்லேருந்து வந்ததே முன்னையே பார்த்தேன். ஒரே சோகமாக தான் உள்ளே போனான். ம் எப்படி இருந்தாலும் ரூமில் நல்லா சண்டை தான் நடக்க போகுது. ம் ஒரு பர்த்டேவை மறந்தா எந்த பொண்ணு தான் சும்மா இருக்க போறா? நான் வேற இதில் நல்லா ஏற்றி வேற விட்டுட்டு வந்திருக்கேன். கண்டிப்பாக சண்டைனா சண்டை நடக்க போகுது. எப்படியாச்சும் போய் அதை பார்க்கணுமே. வீட்டில் வேற எங்கே பார்த்தாலும் ஆளுங்க இருந்துக்கிட்டே இருக்காங்க. எப்படியும் இப்போ டைம் பத்துக்கு மேலே ஆகுது, எல்லாரும் தூங்க ஆரம்பிச்சிருப்பாங்க. ஸோ இப்போ போய் நம்ம பார்த்தா கரெக்டாக இருக்கும். எப்படியும் அவங்க ரூமில் லைட் எரிஞ்சிட்டே தான் இருந்தது. எப்படியும் சண்டை தான் போட்டுட்ருப்பாங்க. போய் பார்க்கலாம். டே அர்ஜுன், உன்னை மட்டும் நான் சந்தோஷமாக இருக்க விட்டுருவனாடா? <laughs> நீ என்னை வேண்டான்னு சொன்னதுக்கு இன்னும் எவ்வளோ கஷ்டப்படணுமோ கஷ்டப்படுத்திட்டே தான் இருப்பேன் உன்னை.
ஏங்க என்னங்க பண்றீங்க? இப்படி கண்ணெல்லாம் கட்டி எங்க கூட்டிட்டு போறீங்க? ஐயோ எனக்கு ஒண்ணுமே தெரியலங்க.
ஏய் நான் தான் உன்னை கூட்டிட்டு போறேன்லடி, அப்புறம் எதுக்கு உனக்கு தெரியணும்? அமைதியா வா.
சோ
ம் என்ன நடக்குதுங்க? நான் ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருப்பாங்கன்னு பார்த்தா இவன் என்னன்னா கண்ணு கட்டி எங்கேயோ அவளை கூட்டிட்டு போயிட்டு இருக்கான். ம் மாடிக்கு தான் போற மாதிரி தெரியுது. இன்னத்துக்கு எதுக்கு இது ரெண்டுங்களும் மாடிக்கு போகுது? என்ன இவன் இப்படி இருக்கான்? ம் போய் என்னதான் நடக்குதுன்னு பார்த்தே ஆகணும்.
மாமா வந்துட்டோமா இல்லையா? எங்க கூட்டிட்டு வந்திருக்கீங்க?
இரு இருடி, ஒரு ரெண்டு நிமிஷம் இரு சொல்றேன்.
இப்ப கண்ணில் இருந்து இந்த கட்டை கழட்ட போறீங்களா இல்லையா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
என்ன பண்ணிட்டு இருக்கான் இவன் இங்க? அங்க பார்த்தா எதுவுமே இல்லை. சும்மா வெட்ட வெளிச்சத்துக்கு எதுக்கு இப்போ கண்ணை கட்டி கூட்டிட்டு வந்திருக்கான்னு ஒன்றும் புரியலையே. ஷோ
சரி செல்லம், ஸ்டார்ட் பண்ணிடலாமா? இரு. Five four three two one. Happy birthday செல்லம்.
என்ன மாமா இதெல்லாம்? என்ன எனக்கு என்னங்க எல்லாரும் பன்னெண்டு மணிக்கு விஷ் பண்ணுவாங்கன்னா நீங்க என்னன்னா பர்த்டேவே முடிய போகுது இப்போ போயிட்டு.
என்னடி நீ நியாயப்படி பார்த்தா இப்போதான் நீ பிறந்த, இந்த டைம்ல தான் நீ பிறந்த, ஞாபகம் இருக்கா? டைம் என்னன்னு பாரு.
என்ன மாமா சொல்றீங்க?
யானும் இந்த பூமிக்கு வந்த நாள் என்னமோ இன்னைக்குதான். ஆனா அவ வந்த நேரம் எப்போ? நைட்டு டென் தேர்ட்டி செவனுக்கு கரெக்டா? அப்போ அந்த அந்த டைம்ல தானே அவ பிறந்திருக்கா. ஸோ அந்த டைம்ல தானே பர்த்டே கொண்டாடணும். அதான் என் பொண்டாட்டிக்கு நான் அந்த டைம்ல கரெக்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன்.
மாமா, எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா? Thanks மாமா, thank you so much.
இரு, இதோ வரேன்.
எங்கே போறீங்க?
இருடி செல்லம், வரேன்.
ச்சே, நான் போட்ட பிளான் எல்லாம் இப்படி வேஸ்ட்டாக போச்சே. இவன் பர்த்டேவை மறந்துட்டான். இதை வச்சு ரெண்டு பேருக்குள்ளேயும் சண்டையை வர வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக மனஸ்தாபத்தை வர வைக்கணும்னு நினச்சி நான் ஒரு பிளானை போட்டா இவன் என்னன்னா இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கான். ஏற்கனவே நான் கொஞ்சம் கொஞ்சமாக இவனை தப்பாக சொன்னப்பவே ம காலையிலேயே அவள் எதையும் நம்பாமல் எனக்கு அட்வைஸ் பண்ணிட்டு போனா. இப்போ என்னன்னா ஷோ இப்படி நடக்குதே.
வெட்டுடி.
உன்னை பார்த்தாலே அது போதும், நீ சிரிச்சாலே அது போதும், பசிக்காதே ஒரு போதும் என் உயிரே. பேரச் சொன்னாலே அது போதும், அதை கேட்டாலே அது போதும், நொடி கூட வாழ்ந்தாலும் இந்த ஜென்மம் போதுமே.
மாமா.
நெஞ்சோடு கலந்தவளே, என் உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே, உனக்காக நான் இருப்பேன், உன் நிழலாக நான் வசிப்பேன், எப்போதும் துணை இருப்பேன் என் உயிரே.
அம்மு, நான் காலையில இருந்து எத்தனை முறை சொல்லிட்டேன் அழாத அழாதன்னு, கேட்கவே மாட்டியா? சும்மா அழுதுகிட்டே இருக்க. இங்க பாருடி, நானும் ரொம்ப நேரமா உன்கிட்ட பொறுமையா சொல்லிட்டே இருக்கேன் அழாதன்னு, கேட்கவே மாட்டல்ல. எனக்கு கோவம் தாண்டி வருது.
என்ன மாமா நீங்க?
இங்க பாரு, காலையில நடந்தது அது முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு ஃபுல் டே நீ இப்படியே தான் இருக்க. வெளியே போயிட்டு வந்தா கொஞ்சமாச்சும் ரிலாக்ஸ் ஆவன் தான் வெளியே கூட்டிட்டு போனேன். வெளியே போயும் உம்முனே இருந்த. சரி வெளியே சாப்பிட்டா ரிலாக்ஸ் ஆயிடுவேன், வெளியே சாப்பிடலான்னு போனா கொஞ்சோண்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் எல்லாத்தையும் வேஸ்ட் தான் பண்ணேன். இங்க பாரு அம்மு, நீ இப்படியே இருந்தீன்னா எனக்கு கோவம் கண்டிப்பா வரும். நானும் ரொம்ப நேரமா பொறுமையா பேசிட்டு இருக்கேன். உனக்கு என்னை பத்தி தெரியும்ல.
மாமா, இன்னைக்கு நடந்தது சின்ன விஷயமா சொல்லுங்க. அதை நினைக்கிறப்பெல்லாம் எனக்கு அழுக தாங்க வருது. என்னால் கண்ட்ரோலே பண்ண முடியல.
இங்க பாருடி, இன்னைக்கு நடந்தது ஒன்றும் சின்ன விஷயம்லாம் கிடையாது. அது எனக்கும் புரியுது. இப்படி காலையில இருந்து அழுதுட்டே இருக்கனால மட்டும் நடந்தது இல்லைன்னு ஆயிடுமா? நீயே சொல்லு. இங்க பாரமு, பொண்ணுங்க எல்லாத்துலயும் தைரியமா இருக்கணும். இந்த மாதிரி ஒரு சின்ன விஷயம் நடந்ததுக்காகவே இவ்வளோ அப்செட் ஆயிட்டு ஒன் டே ஃபுல்லா அழுதுட்டு இருந்தீன்னா இதை விட பெருசா ஏதாச்சும் ப்ராப்ளம் வந்தா எப்படி உன்னால ஃபேஸ் பண்ண முடியும்? இங்க பாரு, பொண்ணுங்க கண்டிப்பா தைரியமா தான் இருக்கணும். இந்த மாதிரி சமுதாயத்துல நிறைய இந்த மாதிரி நடக்கதான் செய்யுது. அதுக்காக எல்லா பொண்ணும் இப்படி அழுதுகிட்டே இருந்தா சரியாயிடுமா? தைரியமா அடுத்து ஃபேஸ் பண்ணி போயிட்டே தான் இருக்கணும். அம்மு, காலையிலேருந்து நான் நிறைய முறை உன்கிட்ட சொல்லிட்டேன், இந்த விஷயத்துக்காக நீ அழுறது வேஸ்ட்டுன்னு. வெக்கப்பட வேண்டியது அவன் தாண்டி. அவன் பண்ண செயல் தான் இருக்கிறதுலே ரொம்ப கேவலமானது. அவனை நினைச்சு அவன் தான் வெக்கப்படணும். அதை விட்டுட்டு எந்த தப்புமே செய்யாத நீ எதுக்கு அழுதுட்டே இருக்க? இப்படி சும்மா அழுதுட்டே இருக்காத, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். இன்னும் அழுதுட்டே இருந்தீன்னா என்கிட்ட நீ பேசவே பேசாத.
என்ன?
இங்கே பாருங்க, என்கிட்ட பேசாமலாம் இருக்கக்கூடாது. பேசாமல் இருப்பேன்னு சொல்கிறீங்க. ம்
அப்புறம் நானும் காலையில இருந்து எத்தனை முறை சொல்லிட்டு இருக்கேன் அழாதன்னு, நீ என் பேச்ச கேக்குறியா? அதனால தான் அப்படி சொன்னேன்.
சரி, இனிமே நான் அழவே மாட்டேன் மாமா, ஓகேவா?
இங்க பாரு அம்மு, நான் உன்கிட்ட கோவமாலாம் பேசல. என்னால மட்டும் உன்கிட்ட பேசாம இருக்க முடியுமா? நீயே சொல்லு. உன்னை எப்படி அழுகைய ஸ்டாப் பண்றதுன்னு எனக்கு தெரியல, அதனால தான் அந்த மாதிரி சொல்றேன். இங்க பாரு, பொண்ணுங்களோட கண்ணீருக்கு வேல்யூ அதிகம், நீ வேஸ்ட் பண்ணாத, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். அதுவும் தேவையில்லாம ஒரு காரணத்துக்காக உன் கண்ணீரை வேஸ்ட் பண்ணாத, புரியுதா? என் பொண்டாட்டி எப்பவுமே தைரியமா தான் இருக்கணும், எல்லா விஷயத்தையும் ஸ்ட்ராங்கா ஃபேஸ் பண்ணணும், சரியா? பதில் சொல்லு.
ம் சரிங்க.
எனக்கு நல்லாவே புரியுது அம்மு, உன்னோட கேரக்டரே இப்படிதான். நீ யார்கிட்டயும் அவ்வளவா எதிர்த்து பேச மாட்ட, யார் என்ன சொன்னாலும் அதை அக்செப்ட் பண்ணிப்ப. ஆனா எல்லா விஷயத்துலயும் அதே மாதிரி இருக்கணும்னு இல்லை, புரியுதா?
ம் ஆமாம், முகில் எங்கங்க? ரொம்ப நேரமாக நான் அவனை பார்க்கவே இல்லை. எங்கே இருக்கான்?
இப்பயாச்சும் பையனை பத்தி கேட்கணும்னு தோணுச்சே உனக்கு. கவலைப்படாத, அம்மா கிட்ட இருக்கான், அம்மா பாத்துக்கிறேன். இன்னைக்கு ஒரு நாள் அவன் என்கிட்ட தூங்கட்டும்னு தூக்கிட்டு போயிட்டாங்க, அங்கதான் இருக்கான். சரியா? நீ நிம்மதியா தூங்கு.
ம் ஆனால் மாமா, அத்தை தான் பாவம் இல்லை. இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்ததுனால அவங்க அண்ணா ஃபேமிலிக்கிட்டே யார்ட்டையும் எதுவும் பேசாதீங்க, இனிமேல் ஒட்டு உறவே இல்லைன்னு சொல்லி அனுப்பியிருக்காங்க. ஆனால் அவருக்கு அண்ணானா ரொம்ப பிடிக்கும்ல. உங்களுக்குமே உங்கள் மாமானா ரொம்ப பிடிக்கும்ல. சின்ன வயசுலேயே மாமா இறந்தனால உங்கள் மாமா தான் உங்களை எல்லாமே பார்த்துக்கிட்டாரு. அவர் தான் எனக்கு அப்பா மாதிரின்னு எத்தனை முறை என்கிட்ட சொல்லியிருக்கீங்க. இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்ததுனால அவர்கிட்ட கோவப்படாதீங்க, அவர்கிட்டலாம் நார்மலாக பேசுங்க. அவங்க பையன் பண்ண தப்புக்கு அவர் என்னங்க பண்ணுவார்?
ம் அதுவும் எனக்கு புரியுது அம்மு, ஆனா என்னால ஏத்துக்கவே முடியலடி.
ஆமாம்
அப்புறம் என்ன, எப்படி என்னால அவங்க கிட்ட எல்லாம் சகஜமா இருக்க முடியும்? நீயே சொல்லு. நீ என் பொண்டாட்டி, அவனுக்கு தங்கச்சி முறை வருது, உன்கிட்ட இந்த மாதிரி நடந்துக்கிறான். அதுக்கும் ரீசன் சொன்னான் பத்தியா, அவன் தங்கச்சியை நான் கல்யாணம் பண்ணிக்கலையாம். அவளுக்கே முதல்ல என் மேல விருப்பம் கிடையாது, அப்புறம் எப்படி நான் கல்யாணம் பண்ணிக்க முடியும்? இதெல்லாம் அவங்க அவங்க பொண்ணுகிட்ட கேட்க மாட்டாங்களா? ம் அதானே, நான் அவங்க பையன் இல்லைல்ல, அதனால என்னை இப்படிதானே நினைப்பாங்க.
ஏங்க, கண்டிப்பாக உங்கள் மாமாலாம் அப்படி நினைக்கவே மாட்டார். இந்த விஷயம் தெரிய வந்துச்சுன்னா அவர் எவ்வளோ கஷ்டப்படுவார்னு தெரியுமா?
அது என்னமோ நடக்கட்டும், இப்ப எதுக்கு நீ அதை பத்திலாம் யோசிச்சுட்டு இருக்க? அமைதியா தூங்குறியா இல்லையா?
ம்.
சரி அம்மு, தூங்கு, டைம் ஆச்சு பாரு, தூங்கு.
உன் கருங்கூந்தல் குழலாகத்தான் எண்ணம் தோன்றும், உன் காதோரம் உரையாடித்தான் ஜென்மம் தீரும். உன் மார்போடு சாயும் அந்த மயக்கம் போதும், என் மனதோடு சேர்த்து வைத்த வலிகள் தீரும்.
ம்.
உன் காதல் ஒன்றை தவிர என் கையில் ஒன்றும் இல்லை, அதை தாண்டி ஒன்றும்.
ஓ, ஒரு வாரமாக இந்த வாமிட் நிற்கிற மாதிரியே இல்லையே, வந்துக்கிட்டே இருக்கு. தலை வேற பயங்கரமாக சுத்துதே. ஆஃபீஸ் வேற கண்டிப்பாக இன்னைக்கு போயே ஆகணும். இன்னைக்கு ஈவினிங் வரப்போ அவர் கூட்டிகிட்டு கண்டிப்பாக ஹாஸ்பிட்டல் போயிட்டு தான் வரணும். என்னாச்சுன்னே தெரியல. ஆமாம், அதுதான் சரி. இவ்வளோ நாள் நம்ம இவர்கிட்ட சொல்லாமல் இருந்ததே தப்பு தான். அவர் அப்போவே கேட்டுகிட்டே இருந்தார். நான் அதுக்கப்புறம் அவர் முன்னாடி வாமிட்டே எடுக்கிறதில்ல. அதனால அவர் எனக்கு சரியாயிடுச்சுன்னு நினச்சிருப்பாரு. ஆனால் சுத்தமாக சரியாகவே இல்லை. இருக்க இருக்க அதிகமாயிட்டே தான் இருக்குது. நாம் இன்னைக்கு கண்டிப்பாக ஆஃபீஸ் போயிட்டு வரப்ப கண்டிப்பாக ஹாஸ்பிட்டல் போயிட்டு தான் வரணும். அதான் கரெக்டு. சரி, டைம் ஆச்சு, கிளம்பலாம். அவர் வேறு ரெடியாகி நிற்பார்.
என்னப்பா ரொம்ப சந்தோஷமா இருக்க போல இன்னைக்கு. ஆமாண்ணா, இவ்வளோ நாளா ரொம்ப வேலை ஹெவியா இருந்துச்சா, இன்னையோட அந்த ப்ராஜெக்ட் முடிய போகுதுண்ணா, அதான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்படியா, சரிப்பா. அதுவும் கிளைண்ட் கொடுத்த டைம்குள்ளே முடிச்சிட்டோம்னா, அதனால தான் இன்னும் சந்தோஷமா இருக்கு. சரிப்பா, சந்தோஷம். அனு எங்கப்பா? நீ இன்னைக்கு அவளும் ஆபீஸ் வருவாள்ல? ஆமாண்ணா, நான் முன்னாடியே கிளம்பி வந்துட்டேன். அவ பேக் எல்லாம் எடுத்துட்டு வரேன்னு சொன்னா. அஹ், உள்ளதானா இருக்கா, வந்துருவா. சரிப்பா.
வேலைலாம் அப்போது நல்லபடியாக முடிஞ்சிருச்சாப்பா?
ஆமாம்மா, முடிஞ்சிருச்சு.
சரிப்பா. இங்க நான் வந்துட்டேன், கிளம்பலாம்.
ம் சரி அனு.
மாமா, அத்தை, நாங்கள் ஆஃபீஸ் போயிட்டு வரோம்.
சரிடா அனு, போயிட்டு வாங்க. அர்ஜுன், திரும்ப திரும்ப சொல்றதுதான், வண்டியை மெதுவா ஓட்டிட்டு போ. சரிண்ணா, நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் மெதுவாக தான் ஓட்டிட்டு போவேன். சரியா? சரிண்ணா, டைம் ஆச்சு, கிளம்புறோம், போயிட்டு வரோம். சரிப்பா, போயிட்டு வரோம்மா.
ம் சரிப்பா, போயிட்டு வாங்க.
அர்ஜுன், ஆ ஒரு விஷயம்ப்பா சொல்ல மறந்துட்டேன் பாரேன். என்னன்னா, நாளைக்கு அரவிந்தும் ஐஷுவும் இங்க வந்துருவாங்கப்பா. அரவிந்துக்கு இன்னையோட லீவ் முடிதான், நாளைக்கு வந்துருவோன்னு ஃபோன் பண்ணி சொன்னான்ப்பா. ஓ அப்படியாண்ணா, சரி சரி. அதான்ப்பா, நேத்து நைட்டே உனக்கு ஃபோன் பண்ணானாமா, நீ ஃபோனே எடுக்கலன்னு எனக்கு காலையில ஃபோன் பண்ணி சொன்னான்.
ஆ, தலை என்னமோ இப்படி சுத்துதே, என்ன பண்ணுறது? அம்மா, இவர்கிட்ட நான் இப்போவே சொன்னேன், திட்டு தான் வாங்குவேன். ஸ்ட்ரைட்டாக நான் ஹாஸ்பிட்டல் தான் கூட்டிகிட்டு போவார். வேண்டாம், ஈவினிங் வரப்போ சொன்னால் தான் கரெக்டாக இருக்கும். கண்டிப்பாக இன்னைக்கு ஹாஸ்பிட்டல் போயிட்டு தான் வரணும், முடியல.
ம் அப்படியாண்ணா. ஃபோனு சார்ஜில் போட்டிருந்தேண்ணா, அதனால எதுவும் எடுத்திருக்க முடியாமல் இருந்திருக்கும். சவுண்ட் எதுவுமே கேட்கலண்ணா, அதான். சரிப்பா, இதுல என்ன இருக்கு, நான் அவன்கிட்ட சொல்லிட்டேன்ப்பா.
அப்புறம் இன்னொரு விஷயம்ப்பா.
சொல்லுங்கம்மா.
அது நம்ம சிவன் கோயிலில் இன்னைக்கு சாயந்தரம் உங்கள் ரெண்டு பேர் பேர்லேயும் ஒரு பூஜை ஒன்று கொடுத்துருக்கேன்ப்பா. அதான் வந்துருங்க. சீக்கிரமாக வந்தீங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும். பூஜையை நீங்கள் ரெண்டு பேரும் போய் கண்டிப்பாக பார்த்தே ஆகணும். சீக்கிரமாக வந்துருங்க இன்னைக்கு.
பூஜையா? எத்தனை மணிக்குமா?
அது சாயந்தரம் ஒரு அஞ்சு அஞ்சரைக்கே ஆரம்பிச்சிருவாங்க. நீங்கள் முழு பூஜையும் பார்த்தா தான் அந்த பலன் கிடைக்கும். அதனால் இன்னைக்கு ஒரு நாள் பர்மிஷன் போட்டு கொஞ்சம் சீக்கிரமாக வந்துருங்க ரெண்டு பேரும். அச்சோ, அத்தை என்ன கோவில் பூஜைன்னுலாம் சொல்கிறாங்க. இன்னைக்கு வேற நான் இவரை கூட்டிகிட்டு ஹாஸ்பிட்டல் போகணும்னு நினச்சேனே, இப்போ என்ன பண்ணுறது? என்ன உங்ககிட்ட தான் சொல்லிட்டு இருக்கேன், ஏதாச்சும் பதில் சொல்லுங்க.
ஆ சரிங்கம்மா, நாங்கள் வந்துடுறோம்.
என்ன அனு, உங்ககிட்ட தான் சொல்லிட்டு இருக்கேன், அவன் வந்துடுறேன்னு சொல்கிறான், நீ எதுவும் பதிலே சொல்ல மாட்டேன்றியே. அப்படிலாம் ஒன்றும் இல்லை அத்தை, அவர் சொல்கிறாரேன்னு தான் நான் எதுவும் சொல்லாமல் இருந்தேன். சரிங்க அத்தை, நாங்கள் சீக்கிரமாக வந்துடுறோம். சரிம்மா.